நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் நெடுந்தொலைவிலிருந்து காணொளியை கண்டு நெடுந்தொலைவிலிருந்து வந்து என்னிடம் ஆலோசனை கேட்ட பெங்களூர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும், பொள்ளாச்சி சுசீந்திரன் ஐயா அவர்களுக்கும், தென்காசி புளியங்குடி லிங்கத்துறை ஐயா அவர்களுக்கும், கும்பகோணம் சரண்யா சுரேஷ் அவர்களுக்கும், சென்னை கணேஷ் மூர்த்தி அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. கணவனால் பாக்கியமில்லை யாருக்கு என்ற தலைப்பில், பெண்கள் ஜாதகத்தில் கணவனால் பாக்கியமில்லை யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு அழகு இருந்தாலும், அறிவிருந்தாலும், படிப்பிருந்தாலும், உத்தியோகம் இருந்தாலும், செல்வம் இருந்தாலும் கணவனால் கிடைக்கக்கூடிய பாக்கியத்துக்கு நிகர் இவை யாவும் ஆகாது. கணவனால் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் நிகர் கணவனே. ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவன் அமைவதும், அதாவது தீர்க்க ஆயுளுடைய கணவன் அமைவதும், ஆரோக்கியமான கணவன் கிடைப்பதும், செல்வாக்குடைய கணவன் கிடைப்பதற்கும் அறிவு, அழகு, இளமை, மகிழ்ச்சி, பொருளாதாரம் அனைத்தும் ஒருங்கிணைத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு உண்டு. அந்த மாதிரி கிரகம் அமைந்துவிட்டால் அற்புதமாக அமையும். அதே நேரத்தில் கணவனுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் நோயையும் கடனையும் ஆயுள் குற்றம் தரக்கூடிய அமைப்புள்ள பெண்கள் ஜாதகம் ஒன்று. நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியது கணவனால் பாக்கியம் இல்லை, எப்படி கிரகம் இருந்தால் அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்காமல் போகும் என்பதை தெரிந்து கொள்வோம். குறிப்பாக பெண்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு சில விதிமுறை இருக்குது ஜோதிடத்தில். ஜோதிட கணித சாகர்னு ஒரு புக் இருக்குது, பழைய நூல். அதில் ஒரு அற்புதமான பாடல் இருக்குது. அந்த பாடலை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த உதாரண ஜாதகத்தை பாருங்கள். 23/3/1990 4:45 PM, பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, அவிட்ட நட்சத்திரம், முதல் பாதம், மகர ராசி. லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் 5 பேர் இருக்காங்க. சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான், ராகு, சந்திரன். இந்த ஐவரும் மகரத்தில். மீனத்தில் வந்து சூரியன், புதன். மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் கேது. இந்த பொண்ணு செவ்வாய் தசை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா 6 வருஷம் 5 மாதம் 24 நாள். அதுக்கப்புறம் ராகு தசை 18 வருஷம். அதுக்கப்புறம் குரு தசை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொண்ணு பார்த்துக்குங்க. அதே நவாம்சத்தை பாருங்கள். சிம்ம லக்கணம், லக்கணத்துலேயே சந்திரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன், தனுசில் வந்து குரு பகவான், மகரத்தில் சனி பகவான் கேது, ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன் ராகு. இந்த ஜாதகத்தில் இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்களா ராகு மகாதேசியில் சந்திர புத்தி கடைசியில் திருமணமாச்சு. செவ்வாய் புத்தியில் கணவனால் நிம்மதி இல்லாமல் பிரிஞ்சாச்சு. கணவன் நோயாளியாகி ஒற்றுமையெல்லாம் போய் குறுகிய காலத்தில் பிரிஞ்சாச்சு. அதற்கப்புறம் குரு மகாதேசியில் சனி புத்தியில் ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணி சனி புத்தி முடியுங்காட்டி கணவன் வாகன விபத்தில் இறந்துட்டார். இப்போ இந்த பொண்ணு வந்து ஆண் துணை இல்லாமல் கணவன் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம், கணவனால் பாக்கியமில்லை என்கின்ற அமைப்பு இந்த பொண்ணு ஜாதகத்தில் முழுக்க முழுக்க அப்படியே இருக்குது. பாருங்கள், ஒரு அற்புதமான பாடல். கணித சாகரம் என்ற நூலில் இந்த பாடல் இருக்கிறது. ஏழிடத்தோன் ஆறிலுற சனியும் பார்க்க அறவுடன் மதியும் சேர பாலிடமாம் அவள் இல்லத்தில் பலிதமில்லை, கணவனால் பாக்கியமில்லை, வாழ்விடம் நோய் அதிகம், வையகத்தோர் கேலி செய்வர், மகிழ்ச்சி இல்லை, தாழ்வு வரும், பிற்கால திசையறிந்து பலன் கூறேன் பாட்டு.
4 வரி பாட்டு, அற்புதமான பாட்டு. மீண்டும் பாட்டு நினைவுபடுத்துகிறேன் பாருங்க. ஏழிடத்தோன் ஆறிலுற சனி பார்க்க, அறவுடன் மதியும் சேர, பாலிடமாம் அவள் இல்லத்தில் பலிதமில்லை, கணவனால் பாக்கியமில்லை, வாழ்வு நோய் அதிகம், வையகத்தோர் கேலி செய்வர், மகிழ்ச்சி இல்லை, தாழ்வு வரும், பிற்கால திசையிலிருந்து பலன் கூறே என்பது பாட்டு. இது என்ன இந்த பாட்டோட சாராம்சம்னு கேட்டிங்களா? ஏழாம் இடத்ததிபதி ஆறில் மறையக்கூடாது. அப்படி மறைந்து சனி பகவான் பார்க்கக்கூடாது. அல்ல ஏழாம் சனியாக வந்து ஆறில் மறையக்கூடாது. இது ஒன்றும், இது ஒரு விதி. ரெண்டாவது, அறவுடன் மதி சேர, அதாவது அறவுனா ராகு, மதினா சந்திரன், ரெண்டு பேரும் சேரக்கூடாது. அடுத்து பாருங்கள், அப்படி சேர்ந்துட்டா அவள் இல்லத்தில் பலிதமில்லை, இல்லம் அவளுக்கு அமையாது, இல்லத்தில் பலிதமில்லை, கணவனால் பாக்கியம் இல்லை, குடும்பம் அமையாது. அப்படி அமைஞ்சாலும் கணவனால் பாக்கியம் இல்லை. வாழ்வை விட நோய் அதிகம், அடிக்கடி நோய் நொடி ஏற்பட்டே இருக்கும். வையகத்தோர் கேலி செய்வர், என்ன வாழ்க்கை வாழ்ந்துருக்குன்னு வையகத்தோர் கேலி செய்வர், மகிழ்ச்சி இல்லை, தாழ்வு வரும். படிப்படியாக, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரிவோட, அது கணவனுக்கு ஆபத்தை கொடுத்து இது மாதிரி பல துன்பத்தை அனுபவித்து பொண்ணு மற்றவங்க பார்த்து குறை சொல்கிற அளவுக்கு வாழ்ந்தாகணும். மகிழ்ச்சி இல்லை, தாழ்வு வரும், பிற்கால திசையிலிருந்து குறை. இப்போ இந்த பொண்ணுடைய திசை படி பார்த்தா பின்னாடி நல்ல திசை வந்தால் சொல்லு, இல்லைன்னா பலன் இல்லை. இப்போ வந்து பொண்ணு பாருங்கள், பிறக்கும்போது செவ்வாய் 6 வருஷம் 6 மாதம் 5 மாதம் 24, ராகு 18 வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ குருதிசை நடந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து அடுத்த போது சனி வரப்போது, சனியும் இப்போ 6ல், குரு பகவான் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை, அவர் வந்து 6ல், அவர் 8க்கு வந்துடுறாரு. இப்போ குருவில் சனி புத்தியில் தான் இந்த பொண்ணுடைய கணவனுக்கு ரெண்டாவது கணவனுக்கு விபத்து ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிட்டார். முதல் கணவன் வந்து செவ்வாய் ராகுபுத்தியில் கல்யாணம் பண்ணி அவர் நோய் அதிகம் ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி திருமணம் இல்லாமல் தான் இருக்கிறது. பாருங்கள், இப்படி கிரகம் அமைந்து விட்டால் பாடல் என்ன சொல்கிறதோ அப்படி கிரக அமைப்பு திசாபுத்தி வந்து விட்டது. இப்போ பாருங்கள், இது வந்து பாடல் சொல்லிட்டோம். துணை விதி ஒரு 5 விதி அற்புதமாக விதி பாருங்கள். முதல் விதியை பார்த்தீங்களா, பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் 6, 8 பன்னெண்டு மறையக்கூடாது. ஆட்சி உச்சம் பெற்றாலும் 6, 8 பன்னெண்டு மறையக்கூடாது. உதாரணத்துக்கு துலா லக்கணம், 9ஆம் அதிபதி புதன் ஆட்சி உச்சம் முழுதுலையும் இருப்பார், ஆனால் 12 மறைஞ்சிருவார். ஒரு ஜாதகத்தில் பெண்கள் ஜாதகத்தில் பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 6, 8, 12 மறைந்து உச்சம் பெற்றாலும் கணவனால் பாக்கியம் இல்லை. இது அருமையான விதி. அடுத்து பாருங்கள், லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 8இல் மறைவு, 7ஆம் அதிபதி 6இல் மறைவு.
பாக்கியாதிபதி 6ல் மறைவு. அப்போ இந்த பொண்ணுக்கு 2 குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், சுகஸ்தானம் எல்லாம் சேர்ந்து மறைவு. அப்போ கணவனால் பாக்கியம் இல்லை. ரெண்டாவது விதி. மூணாவது பாருங்கள், லக்கணத்துக்கு பாக்கியான்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அவர் 6ல் மறைஞ்சிட்டார். அவரை சனி பார்க்கணும், அல்லது சனி பகவான் கூடணும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் 6ல் மறைவு, கூட சனி சேர்ந்துட்டார். ஒன்று. ராசிக்கு பாருங்கள், ராசிக்கு 9வது யாருன்னு கேட்டிங்களா? புதன் பகவான். அவர் ராசிக்கு 3ல் மறைவு, சனி பார்த்துட்டார். அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் பாக்கியாதிபதி மறைந்தாலும் அவரை சனி பார்த்தாலும் கூடினாலும் கணவனால் பாக்கியம் இல்லை. மூன்றாச்சுங்களா? நாலாவது பாருங்கள், திசாநாதனும் புத்திநாதன் சஷ்டாசமாக இருந்து திசாநாதன் குருவாக வந்து புத்திநாதன் சுக்கரனாக வந்துட்டாலும் அல்லது புத்திநாதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலும் அந்த காலகட்டத்தில் கணவனால் பாக்கியம் இல்லை. இது ஒரு அற்புதமான விதி. மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள், இது நான்காவது விதி. திசாநாதனும் புத்திநாதன் சஷ்டாசமாக இருந்து திசாநாதன் குருவாக வந்து புத்திநாதன் சுக்கரனாக வந்தாலும் அல்லது சுக்கரனை கூடியிருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அந்த பெண்ணுக்கு கணவனால் பாக்கியம் இல்லை. இந்த பொண்ணு பாரு அப்படியே இருக்கு பாருங்கள். திசாநாதன் இந்த பொண்ணு குரு மகாஜர் சமீபத்தில் ரெண்டாவது கணவன் வாகன விபத்தில் ஸ்பாட் அவுட், விபத்தில் இறந்துட்டார். திசாநாதன் குருவாக வந்துட்டார், புத்திநாதன் சனியாக வந்துட்டார். அப்போ 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சட்டாட்டம், சனி பகவானோட சுக்கிரன் சேர்க்கை. அப்போ நான்காவது விதிப்படி பார்த்தாலும் தப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் திசை நடந்து அவரில் 6ல் மறைஞ்சிட்டா. இந்த முக்கியமானதுங்க, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி திசை நடக்கும்போது அவர் லக்கணத்துக்கு 6ல் மறைஞ்சு வர்க்கோத்தமான பலம் அதிகம். அப்போ கணவன் வந்து நோயாளியாக போகிறதுக்கோ அல்லது எதிரியாக போகிறதுக்கோ வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் லக்கண வர்க்கோத்தம் பெற்று 7ஆம் வர்க்கோத்தம் பெற்றால் இந்த பலன் மாறாது. இது ஒரு அற்புதமான சூட்சமான விதிங்க, நல்லா புரிஞ்சுங்க. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி 6இல் மறைந்து வர்க்கோத்தம் பெற்று லக்கணம் புள்ளியும் வர்க்கோத்தமாக இருந்து விட்டால் லக்கண வர்க்கோத்தமோ 7ஆமதி வர்க்கோத்தமோ, ஆனால் 7ஆமதி 6ல் அப்படி அமைஞ்சிட்டா கண்டிப்பாக கணவனால் பாக்கியம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒற்றுமை இல்லை, மகிழ்ச்சி இல்லை. வையகத்தோர் கேலி செய்வாங்க அல்லது குறை சொல்லுவாங்க, பரிதாபப்படுவாங்க என்பது பாடல். ஆக இந்த பொண்ணுக்கு பாருங்கள், பாடல் படி கிரகம் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து இந்த பாடல் என்ன சொல்லியதோ அது நடந்து விட்டது.
ஆக அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிகள் என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகணம் அமைந்துவிட்டால் சுருதியில் சொல்லபடி அந்த பலன் நடந்தே தீரும் என்பது அடியேன் கோட்பாடு. அடியேன் அடிக்கடி சொல்வது போல், தொடர்ந்து சொல்வது போல் உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு உங்களுக்கு தொடர்ந்து ஜாதகம் வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.